திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் ரிஷபர் ராசியிலே குரு பகவான் ஆகிறார் ஒரு சுப் ஏற்கனவே ஒரு சுபருடைய வீட்டில் தான் இருக்கார் இதுவும் ஒரு சுபகிரகம் தான் அதனால் பெரிய பாதிப்புகளை குரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது பாருங்கள் உங்கள் ஜாதத்தை ரெண்டு கேட்டகரியே பிரிக்கணும் ஒன்று குரு வக்ரமாயிருக்கான்னு இருக்கான்னு பாருங்கள் அல்லது குரு வக்ரம் இல்லையான்னு பாருங்கள் இப்படி குரு வக்ரமாக இருந்தால் இந்த நான்கு மாத காலங்களில் ஒரு நல்ல விஷயங்கள் ஒரு ஜாக்பாட் மாதம் நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும் ஒரு வேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் இல்லாமல் இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்போ எதில் அப்படி இருக்கணும் அப்படின்னா குரு அப்படின்னா நகை பணம் சொத்துக்கள் பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடியது குரு தான் இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன் நகை தங்காது அதே போல் பண இழப்புகள் நிறையா இருக்கும் நகை எடுத்திங்கனாலும் ஏதாவது ஒரு அடமானத்துக்கு போக விற்க வேண்டியது இருக்கும் நகை போட்டாலே ஒரு பாதிப்புகள் நெகட்டிவ் நிறையா வரும் இதெல்லாம் குரு உங்கள் ஜாதத்தில் ஈஸியாக வக்கரமாக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அதே போல் குழந்தைகள் சார்ந்த ஒரு அவமானங்கள் குழந்தைகளுக்கு எது செய்ய முடியாமல் இருக்கிறது குழந்தை தடை ஏற்படுறது குழந்தை தாமதமாக பிறப்பது அது எல்லாமே வந்து உங்களுக்கு குருவினுடைய தன்மையில் வந்துடும் பரம்பரை சொத்துக்கள் இருக்காது தாத்தா பாட்டி சொத்துக்கள் சேர்த்த முடியாது எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காது வர்றது எல்லாமே செலவாகுது விரயமாகுது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த குருப்பாக தான் கொடுப்பார் எங்கே போனாலும் பெயர் புகழ் இருக்காது அதே போல் உங்களுக்கு நீங்கள் யாருக்கு என்ன நல்லது செஞ்சீங்கனாலும் திருப்பி பலன் அப்படிங்கறது ஒரு துளி கூட கிடைக்காது இது வந்து உங்கள் ஜாதகத்தில் இயற்கையாகவே குரு கெட்டிருக்கும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லை அப்படின்னா உங்க கு குரு நல்லா இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரி பழங்களை கொடுப்பார் அப்படின்னா பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் சேர்த்தக்கூடியவராக இருப்பாரு ரெண்டு தளக்கெட்டு மூணு தளக்கட்டுக்கு வர்ற வரைக்கும் சுத்த சேர்த்து வச்சிருப்பாரு அதே போல் நகை தங்கும் நிறைய நகை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் நே நிறைய நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும் வாங்க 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும் குழந்தைகள்னால நல்ல ஒரு வளர்ச்சி மகிழ்ச்சி குழந்தைகளுக்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே இந்த குருவினுடைய தன்மையில் குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இது எல்லாமே நிச்சயமாக நடக்கும் இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்கள் ஜாதத்தில் குருவினுடைய நிலை குரு நல்லா இருக்காரா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இப்போ நாம் ஒரு ராசிக்கு உண்டான இந்த குரு வக்ரகதி என்ன ஆவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் தனுசு ராசிக்கு ராசி அதிபதி வக்ரமாகக்கூடிய காலம் உங்கள் ராசி அதிபதி யாரு குரு பகவான் இல்லைங்களா அவர் நாலாம் அதிபதியுமாகி வக்ரமாகிறார் பொதுவாக ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் கடன் நோய் வழக்கு உத்தியோக பிரச்சனைகள் அப்புறம் நிம்மதி இல்லை பணம் வரும் ஆனால் வருமானத்துக்கு உண்டான உண்டான பணம் கிடைக்கல அல்லது வந்தாலும் அது செலவாயிருது இப்படிங்கிற அமைப்பை இந்த தனுசு ராசிக்கு இந்த குரு பயிற்சி கொடுத்துட்டுருக்குது இப்போது இப்போ அவர் ஒரு ராசி அதிபதியே வக்ரமாகிறார் பொதுவாக ராசி அதிபதி இயற்கையாக ஆகக்கூடாது ஏன்னா சொன்னபடி கேட்க மாட்டாங்கன்னு அர்த்தம் பிடிவாத குணம் ஏற்பட்டுரும் ஒரு செயலை செய்ய முடியாமல் போயிடும் நினச்சது நடக்காது அப்படிங்கிறது வக்ரமாகிறதுன்னு அர்த்தம் வக்ரம் அப்படிங்கிறது மிகைப்படுத்துதல் வேகப்படுத்துதல் அதிகப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறோம் அப்போ ஒரு சுவருடைய வீட்டில் ஒரு ராசி அதிபதி வக்ரமாகிறது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்காது அப்படிங்கிறது உண்மை இருப்பினும் உங்களுக்கு சனி வக்ரமாகறார் இருக்கிறார் ஏற்கனவே சனி வக்ரமாக இருக்கார் இல்லைங்களா அப்போ இந்த வக்ரமான காலகட்டங்கள்லாம் என்ன பண்ணும் ஏற்கனவே அவர் வக்ரமாகி கொஞ்சம் பிரச்சனைகளை இப்போ கொடுத்துக்கிட்டு இருப்பார் ஸோ உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க அசுபகிரகங்கள் தான் பிரச்சனை சுபகிரகங்கள் வக்கரம் வக்ரமானால் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம் அடுத்து உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தால் இப்போ இந்த நான்கு மாத காலங்கள் கொஞ்சம் புதிய முயற்சிகள் செய்யலாம் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணலாம் மனம் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது கொஞ்சம் வேகமாக எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துறது கொஞ்சம் பெயர் புகழ் கிடைப்பது அதே போல் வீடு மனை சொத்து சுகங்கள் இதற்குண்டான வாய்ப்புகள் அதர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அதற்குண்டான தேவைகள் என்ன பண்ணலாம் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசனைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும் அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும் புதிய வாகனங்கள் ஆரோக்கியம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறது நல்ல மருத்துவர்கள் வருவது அதை தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அதே போல் நாலாம் வளங்கிறது தாய்ங்கிறனால தாயினுடைய உதவிகள் கிடைப்பது தாய்க்கிருந்து வந்த நோய் நொடிகள் குறைவது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க நிறைய ஏமாற வேண்டிய சூழ்நிலைகள் வரும் பணம் சார்ந்த விஷயத்துலையும் நகை சார்ந்த விஷயத்துலேயும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலையும் இதில் எல்லாமே கொஞ்சம் ஏமாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்து விடும் அப்போ புதுசாக இந்த டைமில் வண்டி வாகனங்கள் வீடு சார்ந்த விஷயங்கள் இதில் எல்லாமே கொஞ்சம் புதிய முயற்சிகள் செய்யாமல் இருக்கிறது இப்போ அதெல்லாமே வருதுன்னா பல முறை யோசித்து செய்கிறது இது செய்யலாமா இது வாங்கலாமா இதனுடைய அத்தாரிட்டி யாருக்கிட்ட இருக்குது அப்படிங்கறது ஒரு முறைக்கு பல முறை அதை வந்து விசாரிச்சுட்டு பண்ணுறது சிறப்பாக இருக்கும் போல சீக்கிரமாக அந்த மாதிரி விஷயங்கள் வரும் பொழுது உங்களை வேகப்படுத்தி செய்கிறதுக்கு உண்டான எல்லா தூண்டுதல்களையும் இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அதில் இல்லாமல் கவனமாக இருந்து செயல்படுத்தணும் அம்மா மூலமாக ஏதாவது உதவிகள் கிடைக்காம போகிறது திடீர்னு அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறுகள் ஆகி அதற்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு கா க சூழ்நிலைகள் ஏன்னா குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வரும் அப்படிங்கிறதையும் காட்டுது இதெல்லாம் உங்கள் ஜாதத்தில் புத்தி நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா சுபகிரகம் தானே அப்ப அப்போ ஜாதத்தில் புத்தி நல்லா இருந்தால் மலையாட்ட வர்றது பணியாட்ட போயிடும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஸோ அதனால் ஒரு தடவை உங்கள் ஜாதத்தை கன்சிடர் பண்ணிக்கோங்க அதே போல் இந்த குரு சுபமான ஒரு கிரகம் வக்ரம் ஆகிறது முழுக்க முழுக்க உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தசாபுத்தி புடி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா இதுதான் நடக்கும் அடுத்தது இதுதான் நடக்கும் இந்த இந்த நாலு மாத காலங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்போ அதற்குண்டான ஒரு பொறுமையும் நிதானத்தையும் கை க கடைப்பிடித்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வக்கர பயிற்சி உங்களுக்கு எதுவுமே பண்ணாது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ சரணம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்